கிழங்கு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு மரச்சினி கிழங்கு எடுத்துருக்கிறேன், ஒன் கேஜி. இப்போ இதை கட் பண்ணலாம். தொலி எடுத்து கட் பண்ணிடுவோம். அப்படி நேரே கீறிட்டு இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தால் தொலி வந்துடும். தொலி எடுத்துட்டு காணிக்கிறேன். இப்போ தொலி எடுத்தாச்சு. இதை கட் பண்ணிடலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக வைக்கிறதுனா பெருசாக கட் பண்ணி போடலாம். இது கூட்டுக்காக வேண்டி பொடி பீஸாக கட் பண்ணிக்கணும்.
கட் பண்ணிட்டு காட்டுறேன்னு சொல்லு.
ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி வச்சு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவிக்கணும். வாஷ் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க அழுக்கு எல்லாமே போகும். நல்லா கழுவி வேக வைக்கிறதுக்காக தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் விறகு அடுப்பில் தான் கிழங்கு அவிக்க போகிறேன். இதை இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். கிழங்கு மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய், சின்ன சைஸ் புளி எடுத்துருக்கிறேன், ஜீரகம், நல்ல மிளகு, வத்தல் பொடி. இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். தேங்காவும் புளியும் ஆட் பண்ணுறேன். இதை நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் வத்தல், இவ்வளோ போட்டு நைஸாக அரைச்சிக்காங்க. நான் ஆட் மஞ்சள் லாஸ்ட்டு தான் ஆட் பண்ணுவேன். இதில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். நல்லா கிழங்கு வந்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அரைப்பை போட்டுடலாம். லைட்டாக மிக்சியை கழுவி தண்ணி விட்டுக்கிறேன்.
இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான். ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்காங்க.
பார்த்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க.
இப்போ கொஞ்சம் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணு. கட் பண்ணிட்டேன்.
இப்போ ரொம்ப டேஸ்டான சுவையான கிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எங்கள் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். இதுக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே.